பெரியார் பார்த்த உடனே சொன்னார்னா சரியா நடனம் ஆடிக்கிட்டு இருக்காரு ஆனா அவர் காலிடல யாரையோ போட்டு மிதிச்சிட்டு இருக்காரு அவன் தான்டா நம்மாளுனாராம் அதாவது எங்கே போனாலும் அடியிலே அழுத்தப்பட்டவர்களாக ஒதுக்கப்பட்டவர்களாக புறக்கணிக்கப்பட்டவர்களாக தாழ்த்தப்பட்டவர்களாக கீழ்நிலையிலே இருக்கிற மக்களைத்தான் தன்னுடைய உடன்பிறப்புகளாக பார்க்கிற ஒரு பெரிய மகத்துவம் பெரியாரிடத்திலே இருந்தது அவர் பெரியாருடைய கருத்துக்கள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா எளிய எளிய மனிதர்களை தான் அவருடைய சிந்தனைகள்லாம் இருந்தது அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப இப்ப இப்போ வந்து கடவுளை ஏன் அவர் கடவுள் மறுப்பை ஏன் அவர் கொண்டாடினார் கடவுள் மறுப்பை ஏன் அவர் சொன்னார்னா கடவுள் இருந்துட்டு போட்டோமே ஏன் அதை வந்து அவர் சொல்லணும்னா கடவுளை வைத்துக்கொண்டு அதன் மூலம் சிலர் பிழைக்கிறார்கள் கடவுளை வைத்துக்கொண்டு அதன் மூலம் சில மக்களை கீழே அழுத்துகிறார்கள் என்பதனால்தான் பெரியார் கடவுள் மறுப்பை முன்னெடுத்தவராக நாம் பார்க்கிறோம் உதாரணம் பாத்தீங்கன்னா ஒரு காலத்தில் நான் சமீபத்தில் கால்டுவெல் அவர்களுடைய ஒரு நூலை படித்து கொண்டிருந்த போது ஒரு ஆச்சரியமான தகவலை பார்த்தேன் தூத்துக்குடியிலே குளிக்கிற தொழிலாளர்கள் இருந்திருக்கிறார்கள் தான் கடல் தொழில்களிலேயே ரொம்பவும் கடினமான தொழில் ஏன்னா குளிக்கும் போது பல பேர் தங்களுடைய மூச்சை எழுந்து விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன அப்படி முத்து குளிக்கிற தொழிலாளர்கள் குளிக்க போகிற போது அங்கே இருக்கிற பிராமணர்கள் எல்லாம் ஒன்னாக குழுமி வந்து முத்து குளிக்கிற தொழிலாளர்களை கூப்பிட்டு அவங்களோட ஒரு ஒப்பந்தம் போட்டு கொண்டார்களாம் என்னன்னா நீங்கள் போய் கடல்ல முத்து குளிச்சு முத்து எடுத்துக்கிட்டு வாங்க உங்களுக்காக நாங்கள் கரையில உட்கார்ந்து கொண்டு பிரார்த்தனை செய்வோம் உங்களுக்காக நாங்கள் கரையில உட்கார்ந்து கொண்டு ஜபிப்போம் நீங்கள் முத்து எடுத்துக்கொண்டு வந்த உடனே அந்த முத்தில் ஒரு பகுதி அரசருக்கு போக மீதி இருப்பதில் நீங்கள் பாதி நாங்கள் பாதி எடுத்துக்கலாம்னு ஒப்பந்தம் போட்டாங்களாம் இதை வந்து அந்த காலத்திலே நடந்து இருக்கிறது ஆனால் இப்போ ஒரு டிரைவர் இருக்கிறாருன்னு வச்சுங்க நீ டெய்லி வந்து வண்டி ஓட்டிட்டு இரு ஆனால் ஈவினிங் ஆன உடனே சம்பாச்சியில் எனக்கு பாதி கொடுத்துரு நான் உனக்காக ஜபிக்கிறேன்னா கேட்க மாட்டான் ஏன்னா பெரியார் அவர்கள் இதயத்திலே புகுந்து விட்டார் இப்படியான பகுத்தறிவை பெரியார் எளிய மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்தார் தான் பெரியார் பெரும் தலைவராக பெரியார் இன்றைக்கும் அவர் இறந்து போன பிறகு இத்தனை ஆண்டுகள் கழித்தும் அதிர்ச்சி கொடுக்கிற ஒரு மாபெரும் மனிதராக இருந்து கொண்டிருக்கிறார் என்றால் அவர் இந்த சமுதாயத்தில் ஏற்படுத்திய பிரளயம் அது நிறைய பேர் வந்து பெரியாருடைய இந்த கருத்தை நான் ஒப்புக்கொள்ளவில்லை ஆனால் பெரியாரை அப்படி ஏற்றுக்கொள்கிறேன் பெரியாருடைய அந்த கருத்தை ஒப்புக்கொள்ளவில்லை ஆனால் பெரியார் இதற்காக ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லுகிறார்கள் என்றால் அத்தனை திசைகளிலேயும் தன்னுடைய விசாலமான அறிவை பயன்படுத்திய ஒரு மாபெரும் ஆளுமையாக பெரியார் இருக்கிறார் அந்த வகையிலே பெரியாருடைய சிந்தனைகள் மகத்தான சிந்தனைகள் என்று பார்க்க வேண்டும் அதற்கடுத்து அப்படியே அண்ணா கிட்ட வந்தோம்னா அண்ணா எப்படி எளிய மனிதர்களை நோக்கி அவருடைய அன்பு இருந்தது என்று பார்க்கிற போது பெரிய ஆச்சரியமாக இருக்கும் ஒருமுறை அவர் வெளிநாட்டு பயணத்திலே இருக்கும் போது போப்பாண்டவரை பார்க்கிற ஒரு முயற்சியில் இருக்கிறார் போப்பாண்டவரை அவரை சந்திக்கிற போப்பாண்டவரை அவர் சந்திக்கிறார் அற்புதமான ஒரு உரை அவருக்கு முன்பு அண்ணா ஆற்றுகிறார் ஐந்து நிமிடம் தான் பேசுறது ஆனா திருப்பி பார்த்தா அவர் பேசுற அந்த துணியை பார்த்து அவர் அந்த அழகை பார்த்து கடல் மடை திறந்து அந்த பேச்சை பார்த்த உடனே வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் பேசுங்க இன்னும் கொஞ்ச நேரம் பேசுங்கன்னு ஏறக்குறைய ஒரு மணி நேர உரையாக அண்ணாவினுடைய உரை எடுத்துக்கொள்ள செல்லப்படுகிறது அதை பார்த்து வியந்துட்டு அவர் முடிச்சுட்டு வந்த உடனே போப்பாண்டவர் கேட்கிறார் உங்களுக்கு ஏதேனும் நான் செய்ய வேண்டும் என்று தோன்றுகிறதே என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார் அண்ணா அதுக்கு சொல்றார் நான் என்ன கேட்டாலும் செய்வீங்களா செய்கிறேன் என்று சொன்ன உடனே அண்ணா சொல்கிறார் ஒண்ணும் இல்லை ரானடே என்கிற ஒரு மனிதர் கோவாவிலே சுதந்திரத்திற்காக போராடியதற்காக போர்ச்சுக்கல் அரசாங்கம் அவரை சிறையிலே தள்ளியது இன்னமும் அவர் சிறையிலே லிஸ்பன் சிறையிலே தான் அடைக்கப்பட்டிருக்கிறார் அவரை உங்கள் மூலமாக அவர்களும் கிறித்தவர்கள் என்பதனாலே கிறிஸ்தவத்தினுடைய விடத்தில் இருக்கிற நீங்கள் சொன்னால் அவரை வெளியே விட்டு விடுவார்கள் எனவே உங்கள் முயற்சியினால் அந்த மனிதரை நீங்கள் வெளியே கொண்டு வர வேண்டும் என்று அண்ணா கேட்டுக்கொள்கிறார் ஆச்சரியமா போயிடுது அவருக்கு ஏன்னா தமிழ்நாட்டோடு எந்த சம்பந்தமும் இல்லாத மனிதர் ஒரு எளிய மனிதர் கோவாவினுடைய வளர்ச்சிக்காக கோவாவினுடைய சுதந்திரத்திற்காக போர்ச்சுகல்ல எது போர்ச்சுக போர்ச்சுகீசியர்களை எதிர்த்து போராடியவருக்காக ஏன் இவர் பேச வேண்டும் என்றால் எளியவர்கள் எங்கே பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களுக்காக இறங்குகிற தலைவராக அண்ணா இருந்தார் என்பதுதான் ஒரு ஆச்சரியத்திற்குரிய செய்தி அவரு ராணடை வந்த உடனே விடுதலை பெற்று வந்த உடனே நான் அண்ணாவை போய் பார்க்கணும் அப்படிங்கிறாராம் இந்திரா காந்தி அவரு இல்லைங்க அவர் செத்து போய் கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு அவங்க கட்சியிலேருந்து இங்கே வந்திருக்கிறார் நாஜின் மரம் சொல்லுவாங்க அவர் வந்திருக்கிறாரு அவர் தான் நீங்க பார்க்க முடியும்னு சரி வாங்க நீங்க போரிட்ட அந்த கோபாவுக்கு போவோம் உங்க மண்ணுக்கு போவோம் என்று சொல்லும் போது முதன் முதலாக என் விடுதலைக்காக இந்தியாவின் இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு சிறு பகுதியில் இருந்து போராடிய சமாதியை நோக்கி அந்த மனிதர் வந்தார் என்பதுதான் வரலாற்றிலே குறிக்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது அப்படி எளிய மனிதர்களை நோக்கி அவர்கள் பார்வை இருக்கிற போதுதான் ஆச்சரியங்கள் நமக்கு முன்னாடி வந்து நிற்குது கலைஞரை அதுக்கு அடுத்து எடுத்துங்க கலைஞர் வந்த உடனே என்ன திட்டங்கள் பிர்லா டாடாவுக்கு திட்டங்களை வகுத்தாரு பிச்சைக்காரர்கள் மறுவாழ்வு இயக்கம் ஆரம்பிச்சார் எளிய மனிதர்கள் அதாவது எங்க வந்து கடை மனிதர்கள் எங்க இருக்கிறாங்களோ அவர்களுக்கான திட்டங்களை கொண்டு வர வேண்டும் பைலட்டுகளுக்கான திட்டங்களை அவர் வகுக்கவில்லை காய்த்த கரங்களோடு கைரிக்ஷா ஓட்டுகிற அந்த மனிதர்களுக்கான திட்டங்களை கொண்டு வர கை ரிக்ஷாக்களை ஒழிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு அதை கொண்டு வந்தார் எளிய மனிதர்கள் அது போக ஊனமுற்றவர்கள் என்கிற வார்த்தையை முற்றிலுமாக ஒழித்து மாற்றுத்திறனாளிகள் என்று ஒரு புதிய வார்த்தையை தமிழுக்கு கொண்டு வருகிறார் அலி என்றும் சொல்லப்பட்டு பத்திலே ஒரு எண் குறைந்தால் வருகிற எண்ணையும் சொல்லப்பட்டு கொச்சைப்படுத்தப்பட்ட ஒரு சமூகத்தை திருநங்கைகள் திருநம்பியர் என்று சொல்லி புதிய வார்த்தைகளை அறிமுகப்படுத்திய ஒரு மாமனிதர் இருக்கிறார் என்றால் அது கலைஞர் அவர்கள் தான் இப்படி கலைஞர் தன்னுடைய வாழ்க்கையிலே எளிய மனிதர்களுக்கான ஒரு மாபெரும் அரசியல் பயணத்தை மேற்கொண்டார் தான் நாம் இன்னைக்கு வந்து கலைஞரை வந்து போற்றி கொண்டு கொண்டாடுகிறோம் ஏன்னா இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கீழே இருக்கிறது ரொம்ப தப்பானது மேலே இருக்கிறது உயர்ந்தது நம்ம கடை கதை கூட ஒன்று சொல்லுவாங்க ஒரு செருப்புக்கும் கொடைக்கும் வந்து பிரச்சனை வந்துதான் செருப்பை போட்டுக்கிட்டு போகிறவரு திடீர்னு அதை வெளியில் விட்டுட்டு போட்டார் கொடையை மட்டும் பூஜாரையில வரைக்கும் கொண்டு போனார் உடனே அந்த கொடையை கற்று செருப்பு கேட்டுச்சான் கொடையை கொடையே உன்னை மட்டும் உள்ளே அழைத்து கொண்டு செல்கிறார்களே என்னை ஏன் வெளியே விட்டு விட்டு சொல்கிறார் ஒன்று இல்லை நீ கீழே இருக்கிறாய் ஏ கீழே இருக்கிற மனிதர்களோடு தொடர்பு வைத்துக் கொண்டு இருக்கிறாய் கீழானவர்களோடு உன்னுடைய பழக்க வழக்கம் இருப்பதால் உன்னை வெளியேயும் நான் மேலே இருப்பவர்களோடு இருப்பதனால் என்னை உள்ளேயும் எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள் என்பது ஒரு கொடை சொன்னதான் ஆனால் மேலே இருப்பவனெல்லாம் உயர்ந்தவன் இல்லை கீழே உழைக்கிறவனெல்லாம் தாண்டவன் இல்லை என்று சொன்ன ஒரு மாபெரும் இயக்கம் இருக்கிறது என்றால் அது திராவிட இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம் தான் திராவிட இயக்கங்கள் நிறைய சொல்கிறேன் எல்லாருமே திராவிடங்கிற பேர் நிறைய கட்சிகள்ல இப்போ திராவிடம் நிறைய கட்சிகள் இருக்கு இல்லையா பேர் நிறைய கட்சிகள்ல இருக்கு ஆனால் திராவிடத்தினுடைய அத்தாரிட்டியாக பார்க்கப்படுகிற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஏன்னா கட்சி பெயரிலே என்ன இருக்கிறதுங்கிறது முக்கியம் இல்ல அந்த கருத்தியல் அங்கே இருக்கிறதா இப்ப அதிமுக கூட திராவிடம் இருக்கிறது அங்கே திராவிடம் இருக்கிறதா அங்கே வேற ஒரு இடத்திலே அவர்கள் போய் ஐக்கியமாக இருக்கிறார்கள் அல்லவா எனவே திராவிடம் என்பது கருப்பு பெயரிலே இருக்கக்கூடாது ஏன்னா ஹிட்லர் கூட பார்த்தீங்கன்னா தன்னுடைய கட்சிக்கு நேஷனல் சோசலிஸ்ட் பார்ட்டி என்று தான் வைத்திருந்தார் சோசலிசம் இருந்தது அவருடைய கட்சியில் அவர் சோசலிசம் என்ற பெயர் அவருடைய கட்சியிலே இருந்தாலும் கூட அவர் ஒரு பாசிஸ்டாகவும் ஒரு நாஜியாகவும் தான் இருந்தார் ஒழிய வரலாற்றிலே வந்து ரொம்ப கருப்பு பக்கங்களால் எழுதப்படுகிற இரத்த கரை இந்த வரலாற்றின் ஒரு மனிதனாகத்தான் ஹிட்லர் குறிப்பிடப்படுகிறார் அதனால பெயரிலே என்ன இருக்கிறது என்பது முக்கியம் அல்ல அவர்கள் அந்த கருத்தியலிலே இயங்குகிறார்களா ஹிட்லர் பத்தி பேசும்போது இப்போ ஒரு சின்ன ஞாபகம் வருது ஹிட்லர் ஹிட்லர் வந்து யூதர்களை கொடூரமாக கொன்றார் விஷ கொட்டடிகளை விட்டு லட்சக்கணக்கான பேர்களை உள்ள வச்சு கொன்றார் சரித்திரத்திலே அவர் மாதிரி ஒரு கொடுங்கோலன் இல்லை என்று எல்லோரும் பேசுவார்கள் ஆனால் ஹிட்லரு ஏன்னா யூதர்களை பற்றி அவருக்கு ஒரு அபிப்பிராயம் இருந்தது யூதர்கள் சுயநலவாதிகள் எங்கே போனாலும் லஞ்சத்தை பரப்பக்கூடியவர்கள் எந்த இடத்துக்கு போனாலும் அதிகாரத்தோடு நெருக்கத்தை வைத்துக்கொண்டு அந்த இடத்தை குழப்புகிறவர்கள் என்கிற ஒரு மனோபாவம் ஹிட்லருக்கு யூதர்களை பற்றி இருந்தது அப்பா ஹிட்லர் வந்து சாகும்போது ஒன்று சொல்லிவிட்டு நான் இத்தனை லட்சம் யூதர்களை கொண்டிருக்கிறேன் ஆனாலும் கொஞ்சம் யூதர்களை உயிரோடு விட்டு செல்கிறேன் ஏன் தெரியுமா இந்த ஹிட்லர் ஏன் இந்த யூதர்களை எல்லாம் இப்படி கொன்றான் என்பதற்கான நியாயத்தை பின்னால் வருகிற சமூகம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இவர்களை கொஞ்சம் பேர் விட்டு போறேன் நானா ஆனால் இன்னைக்கு பார்க்கிறோம் தோழர்களே பாலஸ்தீனத்தின் காசா முனையிலேயும் இந்த பக்கம் வெஸ்ட் பேங்க் என்கிற மேற்கு கடற்கரையிலேயும் பாலஸ்தீனியர்களை கொன்று குவிக்கிற இஸ்லாம் இஸ்ரேலினுடைய நதன்யாகுவையும் உயூதர்களையும் பார்க்கிற போது எவ்வளவு பெரிய அதாவது ஒரு எத்துக்கில்லாத ஒரு சமூகமாக வளர்ந்து வந்திருக்கிறார்கள் என்பதை இந்த சூழலே நாம் பார்க்கத்தான் செய்கிறோம் அப்படி எங்கேயோ நம்ம போயிட்டோம் அந்த வகையில பார்க்கிற போது பெரியார் ஒரு மாபெரும் விஷயத்தை செய்தவராக பெரியார் ஒரு மாபெரும் சிந்தனைகளை கொண்டு வந்தவராக நாம் பார்க்கிறோம் அண்ணா அவர்களை பார்க்கிறோம் கலைஞர் அவர்களை பார்க்கிறோம் ஒரு இப்போ சகோதரி கூட பேசும்போது சொன்னாங்க உழைப்பு தான் முக்கியம் இந்த உலகத்தின் உழைப்பு அவங்க சொன்னாங்க இதுல உழைப்பை எடுத்து விட்டால் இது வெறும் கட்டை இதுல ஒரு உழைப்பை எடுத்து விட்டால் அது வெறும் பிளாஸ்டிக் இது அதுல உழைப்பை எடுத்து விட்டால் வெறும் சிமெண்ட் மண்ணு ஜல்லி என்று சொன்னார் அதை வந்து என் என்பருக்குரிய நண்பர் இயக்குனர் ஜனநாதன் அவர்கள் கூட அவருடைய இந்த பயன்படுத்தி உழைப்பினால் தான் உருவாக்கப்படுகிறது இந்த உலகம் உழைப்பினால் ஆனது அதாவது சரக்குங்கிற வார்த்தையை வரைய இருக்கிறார் சரக்குன்னா என்ன சரக்குனா இல்ல டாஸ்மாக்ல விற்கிறது அதல்ல சரக்கு என்பதற்கு அவர் ஒரு வரையறையை சொல்லுகிறார் மார்க்ஸ் எந்த ஒரு பொருளுக்கு பயன் மதிப்பும் பரிமாற்ற மதிப்பும் பரிவர்த்தனை மதிப்பும் இருக்கிறதோ அதுதான் சரக்கு ஒரு பொருளுக்கு பயன் மதிப்பு இருக்கணும் இந்த பொருளுடைய பயன் மதிப்பு என்ன பேசினா உறக்க கேட்கறது இதனுடைய பயன் மதிப்பு அது பரிமாற்ற மதிப்பு என்ன இந்த மைக்கு ஒரு விலை இருக்கு மார்க்கெட்ல அது பரிமாற்ற பரிவர்த்தனை மதிப்பு அது எப்படி பயன் மதிப்பு இருக்கிற எல்லாத்துக்கும் பரிவர்த்தனை மதிப்பு இருக்குமா இல்லை இப்போ சூரிய ஒளியிலன்னா நம்மளால் வாழ முடியாது பயன் மதிப்பு இருக்கு ஆனால் சூரிய ஒளியை நம்ம விற்க முடியாது பரிவர்த்தனை மதிப்பு பரிவர்த்தனை மதிப்பு கிடையாது இருக்கு தண்ணீர் இருக்கிறது ஆற்று தண்ணீர் வச்சுக்கோங்க அதனுடைய பயன் மதிப்பு இருக்கு குடிச்சால் தாகம் தீரும் ஆனால் அதை விற்க முடியாது அதற்கு வந்து பரிவர்த்தனை மதிப்பு இல்லை எனவே பயன் மதிப்பு இருக்கிற அதே சமயத்தில் பரிவர்த்தனை மதிப்பு இருக்கிற இரண்டும் சேர்ந்து இருக்கிறதுக்கு பேர் தான் சரக்கு என்கிற வார்த்தையை மார்க்ஸ் வந்து தன்னுடைய மூலதனத்திலே வரையறுக்கிறார் இந்த உலகம் உழைப்பால் ஆனது ஒரு பூமி வந்து ஒரு ஆ ஒரு பெண் என்றால் உழைப்பு ஒரு ஆண் ஒரு கணவன் மனைவி ஏற்படும் வந்து ஒரு புதிய தொடக்கத்தை உருவாக்குவது போல இந்த உலகத்தின் அத்தனை உருவாக்கங்களும் உழைப்பால் நிகழ்ந்தது என்பதைத்தான் அவர் இங்கே வந்து குறிப்பிட்டார் அந்த வகையில் பார்த்தீங்கன்னா உழைப்பினுடைய ஒரு மிகப்பெரிய அடையாளமாக இருக்கிற இன்றைய முதல்வர் தளபதி அவர்களை நினைக்கிற போது மிகுந்த ஒரு மகிழ்ச்சி ஏன்னா ஒரு மாபெரும் இயக்கம் யாருடைய கையில இருக்கிறது என்பதுதான் மிக முக்கியம் ஒரு மிகப்பெரிய உழைப்பாளராக ஒரு மிகப்பெரிய உழைப்பு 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 என்றால் அது தளபதிதான் என்று போற்றப்பட்ட ஒரு மா மனிதராக அவர் இருக்கிறார் என்பதனால்தான் இயக்கம் அந்த கருத்தை நோக்கி போகிறது ஏனென்றால் எளிய மனிதர்களுடைய இயக்கமாக திராவிட முன்னேற்றக் கழகம் இருப்பதனால்தான் அதற்கு இந்த சிறப்புகள் இன்றைக்கு இருந்து கொண்டு இருக்கின்றது இன்றைக்கு யாராலும் அசைக்க முடியாத ஒரு உச்சத்தில் இருக்கிற ஒரு இயக்கமாக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது சமீபத்தில் நான் கேள்விப்பா இப்போ வந்து அமெரிக்கா யுஎஸ் போன போது அங்கே பார்த்தாங்களா வாஷிங்டனுடைய கல்லறையை பார்க்கிற போது அங்கே ஒரு நாலஞ்சு தான் இருந்ததா வாஷிங்டன் வாஷிங்டன் அமெரிக்க சிவில் வாரில் வந்து தளபதியாக நின்று போரிட்டவர் அமெரிக்காவினுடைய சுதந்திரத்திற்காக போரிட்டு அதன் மூலம் முதல் குடியரசுத்தின் முதல் ஜனாதிபதியாக அமெரிக்காவிலே வெற்றி பெற்றவர் யாருன்னா ஜார்ஜ் வாஷிங்டன் அவருடைய சமாதி ரொம்ப சாதாரணமாக ஐந்து கற்களை வைத்து அப்படி போட்டு போயிருந்தாங்களாம் ஆனா ஆப்ரஹாம் லிங்கனுடைய சமாதியை பார்க்கிற போது நாமெல்லாம் அண்ணாந்து பார்க்கிற உயரத்தில் மிக உயரமாக அது வைக்கப்பட்டிருந்ததான் ஒரு பீடத்துல கால் மேல கால் போட்டு அந்த ஆப்ரஹாம் லிங்கனுடைய சமாதி அங்கே வைக்கப்பட்டிருந்ததா அப்போ என்ன கேட்டாங்கன்னா எங்கே ஜார்ஜ் வாஷிங்டன் இப்படியும் நாலஞ்சு கல்லை வச்சிருக்கீங்க ஆப்ரஹாம் லிங்கனுடைய சமாதியை மட்டும் அவ்வளோ உயரத்திலே வைத்திருக்கிறீர்களே என்ன காரணம் என்று கேட்டபோது அதற்கு சொன்னாங்களாம் ஜார்ஜ் வாஷிங்டன் ஒரு பெரிய பண்ணையார் குடும்பத்திலே பிறந்தவர் வசதியான குடும்பத்திலே பிறந்தவர் அவர் ஒரு தளபதியாக வந்து இங்கே முன்னு நின்று இந்த அரசியலை செய்தார் இந்த ஆட்சியை பிடித்தார் குடியரசுத் தலைவராக வந்தார் என்பது முக்கியமில்லை ஆப்ரஹாம் லிங்கன் என்பவர் ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளியாக இருந்து வந்தவர் செருப்பு தைக்கும் தோழாளியினுடைய மகனாக இருந்து மேலே வந்த அவர் இந்த உச்சத்துக்கு வந்தார் என்பதனால் நாங்கள் எளிய மனிதர்கள் உச்சத்துக்கு வருகிற போது எந்த அளவிற்கு கொண்டாடுவோம் என்பதை இந்த சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அவரது சமாதியை இவ்வளவு உயரத்திலே வைத்திருக்கிறோம் என்று அமெரிக்காவை சார்ந்த ஒரு மனிதன் சொன்னானா அதனால் எளிய மனிதர்களின் தான் ஒரு இயக்கம் நீடித்து நிற்க முடியும் எளிய மனிதர்களின் முன்னேற்றத்திற்காக இந்த இயக்கம் இந்த உலகத்தில் அடுத்த அடுத்த கட்டங்களை நோக்கி போகும் என்பதற்கு மிகப்பெரிய உதாரணமாக இன்றைக்கு எளிய மனிதர்கள் ஆயிரம் ரூபாய் சொன்னாங்க ஒவ்வொரு தாய்மாருக்கும் இன்னைக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கொடுப்பது என்பது சாதாரண விஷயம் இல்லை மீன் பிடிக்கிறதுக்கு விட மீன் இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல மீன் பிடிச்சு கொடுப்பதை விட மீன் பிடிக்க கற்றுக் கொடுப்பது தான் சிறந்தது அப்போதான் அருந்ததி ராய் என்கிற நோபல் பரிசு பெற்ற எழுத்தாளர் சொன்னாரு சரிங்க அவன் மீன் பிடிக்க கற்றுக்கொள்ளுகிற வரை அவன் உயிரோடு இருப்பதற்கு அவனுக்கு கொஞ்சம் மீனை இலவசமாக கொடுத்துதான் ஆக வேண்டும் என்று சொன்னார்கள் அப்படி இந்த சமூகம் இந்தியாவிலேயே மிகப்பெரிய மாநிலமாக இந்தியாவிலேயே முதலிடத்தில் இருக்கிற ஒரு மாநிலமாக தமிழகம் இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் எளிய மனிதர்கள் அவர்களுடைய சிறு சிறு தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான அந்த ஆரம்பகட்ட வேலைகள் எல்லாவற்றையும் செய்கிற அரசாக இன்றைக்கு செய்து வருகிற இந்த மாபெரும் இயக்கத்திற்கு என்னுடைய இனிய வணக்கங்களை இனிய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் ஏன்னா பார்த்தீங்கன்னா பெரியார் அவருடைய அவருடைய இந்த உலகத்தை இந்த இந்தியாவிலேயே திமுகவுக்கு அமைந்திருப்பது போன்ற தலைவர்களை நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது பெரியார் அண்ணா கலைஞர் மூன்று பேருமே சிந்தனைவாதிகள் நீங்க வாழ்டேர் சொன்னார் அவருடைய வாழ்க்கை அந்த கருத்துரிமைக்காக வாழ்டேர் சொன்ன கருத்துக்கள் நமக்கு நமக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும் நியூட்டன் என்ன சொன்னார் தெரியும் ஐன்ஸ்டின் என்ன சொன்னார் நமக்கு தெரியும் ஆனால் இந்த இயக்கத்தில் இருக்கிற மூன்று பெரும் தலைவர்களும் சொன்னதெல்லாம் இன்றைக்கும் நம்முடைய கடவுளை வர மனிதனே என பெரியார் சொல்கிறார் மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் உண்டு என்று மனிதநேயம் பேசியவர் நம்முடைய அறிஞர் அண்ணா அவர்கள் கோயில் கூடாது என்பதல்ல ஆனால் கோயில் கொடியவர்களின் கூடாரமாகிவிடக் கூடாது என்பதற்காகவே போராடுகிறேன் என்று சொன்னவர் கலைஞர் தடாகத்தை தடாகத்தின் அழுக்கை உண்டு அந்த தடாகத்தை சுத்தப்படுத்துகிற மீனை போல இந்த சமூகத்திற்காக உழைக்க வேண்டும் என்று கூறியவர் கலைஞர் இப்படி அவன் நம்முடைய தலைவர்கள் எல்லாரையும் பார்த்தீங்கனால பெரும் பெரும் சிந்தனைவாதிகளாக இந்த சமூகத்திற்கு ஒரு மிகப்பெரிய வழியை காட்டிவிட்டு சென்றிருக்கிறார்கள் இன்று மாபெரும் ஆர்ப்பரிப்பை நோக்கி தமிழகம் அடுத்த கட்டத்தில் சென்று கொண்டிருக்கிற இந்த சூழலிலே இந்த முப்பெரும் விழாவிலே கலந்து கொள்வதிலே எனக்கு பெரிய மகிழ்ச்சி சேகர்பாபு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் சமீபத்தில் அந்த இதெல்லாம் எடுத்து பார்த்தேன் எவ்வளோ நாளாக அவருக்கு நாம் கவிதை வாசிக்கிட்டு இருக்கோம் கருத்தரங்கத்துக்கு வந்துகிட்டு இருக்கிறோம் அந்த அப்படின்னு ஏறக்குறைய இருபது ஆண்டுகளாக அவருக்கு நான் வந்துகிட்டு இருக்கிறேன் ஒரு முறை ரெண்டு முறை வந்தாலே கன்னிசாமி என்று சொல்வார்கள் ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவங்க நான் கன்னிசாமியா இருந்து குருசாமியா இருந்து குருசாமிகளில் குருசாமியாக இருக்கிறேன் அப்போது ஈவே ராமசாமியினுடைய அறிவாலயத்திற்கு வந்து இருக்கிற குருசாமிகளில் நான் ஒருவன் என்று கூறிக்கொள்வதிலே பெருமை அடைகிறேன் அண்ணன் சேகர்வாக அவர்களுக்கு இந்த இனிய தருணத்தில் நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்